சொல்கிறதா தான் சொல்லுவேன் தம்பி. நான் என்ன பயப்படுவேனா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நான் பேச மாட்டேனா? எப்படி இதில் நான் பேசக்கூடிய விஷயம் இல்லை, பொதுச் செயலாளர் தான் பேசணும். நீ பார்த்து நான் காலையில் அப்படி எதுவும் சொல்லலை தம்பி. அது கொஞ்சம் அந்த டிவி யூடியூப்புக்கார் எந்த டிவியில் வந்திருக்கு?
தெரியல, எதுல பார்த்தேன்னு தெரியலைங்க. எதுல பார்த்தேன்னு
எதில் வந்திருக்கு தம்பி? என்னப்பா இப்படி பயப்படுறீங்க? எதில் எதுலப்பா?
ஐயா இல்ல, நீங்க மேட்டூர் எம்எல்ஏ கிட்ட நாங்க கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு ஒரு வார்த்தை பதிவாயிருக்கு ஆடியோல, அதை தான் கேக்குறாங்க.
தெரியல தம்பி, யார்கிட்ட நான் யார்கிட்ட சொல்லலையே அப்படி
அது அவருமே நாங்க கூட்டணியில தான் இருக்கோம்னு சதாசிவமும் சொல்லியிருக்காரு.
தெரியல. அவர்கிட்ட கேளுங்க தம்பி, என்னைய போட்டு இழுக்கிறீங்க. இதில் இல்லை நான் யார்கிட்ட அப்படி பேசல.
சார் தள்ளாதீங்க, பின்னாடி தள்ளி நீ எடுங்க. பின்னாடி இருந்து எடுங்க, பின்னாடி இருந்து எடுங்க, தள்ளாதீங்க.
காலையில காரை விட்டு இறங்கி வரோம், பேசிட்டு போகிறோம். அவர் எதுனா சொல்லியிருந்தா அவர்கிட்ட கேளுங்க, என்னையே சொல்கிறீங்க. இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை தம்பி. நான் என்ன கிறுக்கேன் அப்படிலாம் போய் பேசுறதுக்கு? இது கூட்டணியை பற்றி முடிவு பண்ண வேண்டியது பொதுச் செயலாளர் எடப்பாடியார். அவர் சொல்கிறது தான் இறுதியானது, முடிவானது எல்லாம் சொல்லிக்கிட்டு வரோம். இப்போ அதான் பதில்.
இந்தியாவின் இரும்பு மனிதர்னு ஆர்பி உதயகுமார் வந்து அமித்ஷா அவர்களை சொல்லியிருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
தெரியல, எனக்கு அவர் சொன்னதும் தெரியாது. பேச எப்போ சொன்னார்
அன்னைக்கு காலையில ஒரு வீடியோல கொடுத்திருக்காரு, பேசி வீடியோ.
காலையில சொல்லிருக்காரு.
தெரியல, அவரை கேளுங்க, அவரை கேளுங்க தம்பி.